நான் வேணும்னே இப்படி எல்லாம் பண்றேன்னு சொல்றேளா?
ம், அதுக்கு இல்லடி, பக்கத்துல தானே கோவில் இருக்கு, வேற எப்பாவது அபிஷேகம் பண்ணிக்கலாம்னு சொல்ல வந்தேன்.
அப்போ பகவானுக்காக மனுஷால் காத்துன்னு இருக்க வேண்டாம், மனுஷாளுக்காக பகவான் காத்துன்னு இருக்கட்டும்னு சொல்றேன், அப்படிதானே?
அப்படிலாம் இல்லடி.
வேற எப்படியா? ஆடிக்கு வான்னு நேத்து தானே அவாத்து மனுஷா வந்து கூப்பிட்டா. நான் கோவில்ல அபிஷேகம் பண்றேன்னு வேண்டிண்டு 2 மாசம் ஆறுது. சந்தேகம் இருந்தா கோவில போய் விசாரிச்சுக்கோங்க.
சரி சரி, இப்போ என்ன, அவ ரெண்டு பேரும் சாயங்காலம் இங்கே வரணும், அவ்வளோதானே? ஏன்பா ராஜா, கோதை ஆயிடுச்சுன்னு சாயங்காலம் வந்து சேரு.
அது மட்டும் இல்ல, நம்ம புள்ளையாண்டா இருக்கானே, மாமியாரத்துக்கு போனான்னா அவனுக்கு குஷி பிறந்துரும். அங்க போய் வரிஞ்சு கட்டிண்டு அவளுக்கு சேவகம் பண்ண ஆரம்பிச்சிருவான். என்னம்மா அப்படி பாக்குற? நான் விளையாட்டுக்கு தாண்டிம்மா சொன்னேன். என் புள்ள உங்காத்துக்கு வந்து சமையல் பண்றதுனால ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டான்.
ஆமாமா, நீங்க சொல்றதும் சரிதான். அவர் உங்க புள்ள, அவரை நீங்க சமையல்காரனும் சொல்லலாம், தோட்டக்காரனும் சொல்லலாம். அதனால அவர் ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டார்.
சரி சரி, சும்மா பேசிட்டு இருக்காத, டைம் ஆச்சு, நாம போலாம். அம்மா கிளம்புறோம்மா, கிளம்புறோம்ப்பா.
ம்.
பாப்பா. ம், பாத்தியாடி உன் மருமகளை, எதை சொன்னாலும் சடார்னு சொல்றதுக்கு ஒரு பதிலை ரெடியா வச்சுன்னு இருக்கா. எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
ம்.
ஏண்டி, அன்னைக்கு ஒரு லெட்டர் வந்ததே, யாரடி எழுதியிருப்பா?
எனக்கு என்னம்மா தெரியும்?
ருக்கு தனக்கு தெரியவே தெரியாதுங்கிறளே.
அவளுக்கு தெரியாமலா இருக்கும்? ஆனா மலைய முழுங்கின மாதிரி பேசாம இருக்கா. கடங்காரி, அவளே கூட எழுதியிருப்பா.
அவளே வா. ஏண்டி, தனக்கே அவ லெட்டர் எழுதிப்பாளா?
அன்னைக்கு ஸ்ரீராமஜெயம் எழுதுற மாதிரி கண்ணன் பேரை எழுதினாலே மறந்துட்டிய? அந்த கண்ணனோட நினப்புல பைத்தியம் முடிச்சு லூஸ் மாதிரி அலையிறாளே, ஏன் எழுத மாட்டா?
ஏண்டி இப்படி எல்லாம் பேசுற? அவ நீ பெத்த பொண்ணுடி, அவ வாழ்க்கை நன்னா இருக்க வேண்டாமா? நீ ஏன் அவளை லூசுனா கேக்குறவ என்ன நினைச்சுப்பா?
பின்ன என்னம்மா, இவர்தான் கண்ணன் பேரு சொன்னாலே போதும் சாமி வந்தவர் மாதிரி கிடந்து ஆடுறார். அவ என்னடானா அவனை மறக்கவே மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கா. நான் இவ ரெண்டு பேருக்கும் நடுவுல ஆடு திருடி மாட்டிண்டவ மாதிரி பேய் மொழி முழிக்கிறேன்.
என்னடி இப்படி எல்லாம் விரக்தியா பேசுற?
என்னை பத்தி இந்த ஆத்துல யாராவது யோசிக்கிறாளா? எனக்கு ருக்குவ பார்த்தா பாவமாத்தான் இருக்கு. அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்? ருக்கு பிடிவாதக்காரின்னா அவ அப்பா அதுக்கும் மேல. அவர் அவ்வளவு சுலபமா கரைக்க முடியாது. தினம் தினம் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு அவர் கத்தி சண்டை போடுறதும் அவ துடிக்கிறதும் பார்த்து பார்த்து எனக்கு விட்டு போயிடுத்தம்மா.
இந்த வீட்ல நிம்மதியே இல்லாம போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. எல்லாம் என் தலை எழுத்து.
இது உன் தலையெழுத்து இல்லம்மா. நம்ம குடும்பமே ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டின்ட்டு புழுங்கி சாகணும்னு பகவான் எழுதியிருக்கான். நாம என்ன செய்ய முடியும் சொல்லு?
சரிம்மா, நாழிய எடுத்து நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். ஹலோ கண்ணன், அத்தை பேசுறேன்பா.
ம்
நான் கோவிலுக்கு கிளம்பிட்டேன், நீ சீக்கிரம் வந்துருப்பா. ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு பேசியே ஆகணும்.
ம்.
ஏய், எங்கடி போற?
ஆ?
ஏறி கார்ல. கோவிலுக்கு தானே போற? ஏறண்டி கார்ல ஏறு. அம்மா பொண்ணு யாரையுமே நம்ப முடியல இந்த வீட்டில்.
ராதிகா, காயெல்லாம் பார்த்து கட் பண்ணு, கைய கட் பண்ணிக்காத.
இது கூடவா அத்தை கட் பண்ண தெரியாது?
என்னடிமா பண்றது, கோத ஆடிக்காக இன்னைக்கு ஆத்துக்கு வரா. எனக்கு ஒத்தாசைக்கு யாரும் இல்ல, அதான் உன்னை கஷ்டப்படுத்துறேன்.
பரவாயில்ல அத்தை, இன்னைக்கு ஃபுல்லா நானே உங்களுக்கு அசிஸ்டன்ட் குக்கா இருக்கேன், போதுமா?
சரிடிம்மா, ஆனா நீ இந்த ஆத்து மாட்டு பொண்ணா வந்ததுக்கு அப்புறம் நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். வேலைக்கு ஆள் போட்டுருவேனே.
ஏண்டா ஆடிக்கு கோதை வந்தா வந்துட்டு போட்டோம், அதுக்கு ஏன்டா அம்மா லீவ் எடுக்க சொல்றாங்க?
எதுக்கு நல்லா வடை பாயசத்தோட கொட்டிக்கதா?
டேய்,
டேய், உனக்கு எப்படியோ தெரியாதுடா, எனக்கு இதனால நிறைய என்கேஜ்மெண்ட் மிஸ்ஸிங். இதெல்லாம் சம்பிரதாயம், இருந்து தானே தொலைக்கணும்.
ஆஃபீஸ்க்கு போயிருந்தா ஏதாவது புது கிளைண்ட்டாவது பிடிச்சிருக்கலாம்.
டேய், உனக்கு என்னடா, உன் எம்டி தான் எப்போ வேணா லீவ் எடுத்துக்க சொல்றாளே. ஆ, ஆடு ஆடு.
எது?
இல்லடா, இந்த ஆட்டத்தை ஆட சொல்றேன்டா.
நான் ஆடிட்டேன், நீ ஆடு.
ம்.
அப்பா
கோதே, வா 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 வா.
ஹலோ கண்ணன், நமஸ்காரம் மாமா.
வாங்க மாப்ள. வாங்க.
வாங்க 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 மாப்பிள. வாமா கோதை.
சரி, நீங்க பேசிட்டு இருங்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்ன கண்ணா இது, மாப்பிளையும் கோதையும் வந்திருக்கா, அப்புறம் போய்க்கலாம்.
இல்லம்மா, ஒரு முக்கியமான வேலை.
நான் வந்திருக்கேன், என்ன கவனிக்காம அப்படி என்ன முக்கியமான வேலை?
அத்தை, ராதிகா வந்திருக்காங்கல்ல?
ஆமா, நானும் அவளும் தான் சமைச்சுட்டு இருந்தோம்.
அப்புறம் என்ன கண்ணன், கண்டிப்பா நீங்க இருந்துதான் ஆகணும். அப்பதானே நீங்க ராதிகாவை திருட்டுத்தனமா ரொமான்ஸ் பண்றத நாங்க பார்த்து ரசிக்க முடியும்.
அப்படி என்ன முக்கியமான வேலை?
அவன் ஒண்ணும் போக மாட்டான் கோத. கண்ணா இங்கே இருடா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். நீ இல்லைன்னா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது.
அதான் எல்லாரும் சொல்றாளோ இல்லையோ, என்ன வேலையா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம்டா, முதல்ல உள்ள போ.
வாண்ணா
வா.
ஏய் வா கோதை. வாங்க மாப்பிள்ளை, எப்படி இருக்கீங்க?
Fine, how are you?
தாங்க.
டேய் ஷாம், சமையல் ரெடி ஆகிற வரைக்கும் நீ தான் மாப்பிள்ளையண்ட பேசிட்டு இருக்கணும். உனக்கு தான் இந்த கோமாளி வித்தியெல்லாம் நன்னா தெரியுமே, அதெல்லாம் செஞ்சு காமி. அவ சிரிக்கிற சிரிப்புல இந்த சீலிங்க அதிரணும். என்ன பேசிட்டு இருங்கோ.
ஹாய், கோதை வந்தாச்சு.
கோதை வந்தாச்சு, நீ தான் லேட்டு.
ஏய், நான் லேட்டா வந்தாலும் ஓல்ட் is கோல்ட்ரா.
லேட்டஸ்டா வந்துருவியா?
கோதை, உங்க ரெண்டு பேருக்கும் இந்த தாத்தாவோட உங்க தலையாடி பரிசு.
என்ன தாத்தா கிஃப்ட் இது?
Thank you.
இந்த புக்கை தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கொடுத்தான்.
ஐயோ, இதை படிச்சு முடிக்கிறதுக்கே ஒரு மாசம் ஆகும் போல இருக்கே.
ஆமா, என் முண்டாட்டிய, அதான் உன் பாட்டிய பிறந்தாத்துக்கு அனுப்பிச்சுட்டு ஒரு மாசமா இந்த புத்தகத்தான் படிச்சுட்டு இருந்தேன்.
ஏன் தாத்தா?
அப்பெல்லாம் ஆடிக்கு பொண்டாட்டி பிறந்தாத்துக்கு அனுப்பிச்சா ஆடி முடிஞ்ச பிறகுதான் அனுப்புவான்.
ஏன்?
இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுடா.
புரியும் தாத்தா. உன் காலத்துல எல்லாம் ஏதாவது ஒரு வீட்டுல தான் ஃபேன் இருக்கும். இப்பதான் ஏசிய வாடகை கிடைக்கிறதே, அந்த கஷ்டம்லாம் இருக்காது.
சரி வாங்க மாப்பிள்ளை.
இந்த பயலுவை எதை தெரிஞ்சுக்கிடுவா, அதை விட்டுட்டு எதையோ தெரிஞ்சுக்கிறானுங்க.
ஓம் சுமுகாத்ரமஹ, ஓம் ஏகதந்தாத்ரமஹ, ஓம் கபிலாத்ரமஹ, ஓம் கஜகர்ணகாத்ரமஹ, ஓம் லம்போதராத்ரமஹ, ஓம் விகடாத்ரமஹ, ஓம் விக்னராஜாத்ரமஹ, ஓம் விநாயகாத்ரமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் கணாதக்ஷாத்ரமஹ, ஓம் பாலச்சந்திரா.
போலாமண்ணா.
என்ன நீ அர்ச்சனை தட்டை வாங்கிட்டு வந்துட்டு அர்ச்சனை பண்ணாம போலாம் வாங்குற? சுவாமி, அர்ச்சனை பண்ணணும்.
சத்த பொறுங்கோ, அர்ச்சனையை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஓம் நமஹ, ஓம் கஜானனாத் நமஹ, ஓம் வக்ரதுண்டாத் நமஹ, ஓம் சூர்பகர்ணாத் நமஹ, ஓம் ஹேரம்பாத் நமஹ, ஓம் ஸ்கந்தபூர்வஜாத் நமஹ, மகாகணபதயே நமஹ.
சரி, மெதுவா வாங்க.
கற்பூரநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. சர்வஸ்யாப்தே சர்வசதுர்த்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி.
அர்ச்சனை யாருக்குமா?
ருக்மிணி, கார்கே கோத்திரம், ரோகிணி நட்சத்திரம், தட்டக்குடண்டி.
ரோகிணி நட்சத்திரேஷபராசௌ ஜாதாயாः ருக்மணி நாம்யாः சகுடும்பாணாம் சமஸ்திர்ஜ வீர்ஜ விஜய ஆதிராரோக்கிய ஐஸ்வர்யானாபிவிருத்தியர்த்தம் ஸ்ரீ மகாகணபதயே நமः.
டெய்லி நான் உன் பொண்ணுக்கு பண்ற அர்ச்சனைக்கு தான் புத்தி வரல, இந்த அர்ச்சனைக்காவது புத்தி வரட்டும்.
ஓம் பாலகணபதே நமः. ஓம் தருணகணபதே நமः. ஓம் பக்தி கணபதே நமः. ஓம் புத்தி கணபதே நமः. ஓம் விக்னராஜ கணபதே நமः.
ஏண்டி வந்ததுல நானும் பார்த்துட்டு இருக்கேன், என்ன வாசல வாசல பார்த்துட்டு இருக்க?
ஓம் விநாயகாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் கௌரீபுத்ராய நமः.
சுவாமி இங்க இருக்கார்.
ஓம் ஸ்கந்தாக்ரஜாய நமः.
இல்லன்னா போறவ தெரிஞ்சவ மாதிரி இருந்தது, அதான்.
ஓம் அவ்யாய நமः.
புத்தி போறத கோவிலுக்கு வந்துட்டு பிள்ளையார சேவிச்சு கொடி.
ஓம் தேவாய நமः. ஓம் தக்ஷாய நமः. ஓம் அத்தியக்ஷாய நமः. ஓம் நிஜப்பிரியாய நமः. ஓம் வாணிப்பிரதாய நமः. ஓம் சர்வசித்திப்பிரதாய நமः. சர்வதனஜாய நமः. ஓம் சர்வஜப்பிரியாய நமः. ஓம் சக்திகர்த்ரே நமः. ஓம் தேவாய நமः. ஓம் அநேகாட்சிதாய நமः. ஓம் சிவாய நமः. ஓம் ஸ்ரீ மகாகணபதே நமः. ஓம் சர்வஸ்யாப்தே சர்வசதுர்த்தே சர்வமே பதேனாப்னோதி சர்வம் ஜயதி மகாகணபதி சர்வாபீஷ்டப்பிரசாதபலசித்திரஸ்து மகதைஸ்வர்யாபி வித்திரஸ்து. த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகம் மிருகவந்தனாம் மிருத்யோ முக்ஷயமாமிருதாத்.
போலாண்ணா.
ம் வா வா.
அர்ச்சனை யார் பேருக்குமா? கல்யாணி நாம்யாः.
அதுக்குள்ள போனோமா? கோவிலுக்கு வந்தா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போனோம்ன்றது ஐதீகம். வா அப்படி உட்காரலாம். உட்காரு. ஏண்டி வீட்டில் நீயும் உங்க அம்மாவும் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? வேளா வேலைக்கு கொட்டிண்டு கொட்டிண்டு நல்லா தூங்குவீங்களா? பொண்ணுக்கு புத்திமதி சொல்றது இல்லையா? அப்பனுக்கு இருக்கிற புத்தி தான் பொண்ணுக்கும் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் அதுக்குன்னு இவ்வளவு நெஞ்செழுத்தமா? ச்சே, என்னை பாதி பேஷண்ட் ஆக்கினது அவதான். ஏண்டி பெத்ததுதான் பெத்த, ஒரு ஆம்பளை புள்ளையா பெத்து வச்சிருக்கக்கூடாது, நிம்மதியா இருந்திருக்கலாம். சில வேளையில வர ஆத்திரத்துக்கு அப்படியே கொன்னு போட்டுலாமான்னு தோன்றது. என்ன பண்றது, பாசம் வச்சுட்டனே.
ஏன்னா நிம்மதியா உட்காந்து போலான்னுட்டு இப்படி புலம்புனா எப்படி?
உன் பொண்ணை நினைச்சு புலம்பாம இருக்க முடியுமா? வா போலாம். ஹலோ ராமகிருஷ்ணா, எப்படி இருக்க?
ஏதோ இருக்கேன்.
பார்த்து ரொம்ப நாளாச்சு. இவன் என் ஒய்ஃப் அலமேலோ, இவன்
நமஸ்காரம்மா.
ம்.
ராமகிருஷ்ணன் என்னோட ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணவர். ஆமா, இந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் போட்ட பணம்லாம் வந்துருத்தா?
எங்கே வந்தது? 1.5 வருஷமா அலைஞ்சு அலைஞ்சு ஒன்றும் கிடைக்காதனால கோயில் கோயிலாக அலைஞ்சிட்டு இருக்கேன்.
ஃபைனான்ஸ் கம்பெனியில் பணத்தை போடாதா போடாதான்னு அடிச்சுட்டேன், கேட்டியா? 30% கொடுக்குறான், 40% கொடுக்குறான்னு சொல்லிட்டு போட்டியே, இப்போ 0% அசல் கூட வரல.
ஆத்துக்கு போலான்னா?
என்னடி விவரம் புரியாம பேசுற? எத்தனை மாசம் கழிச்சு பார்த்துருக்க அவரை? 15 வருஷம் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம், அப்படியே விட்டுட்டு போயிட முடியுமா? நாங்கள் பேச வேண்டிய நிறைய இருக்கு, பேசணும். நீ போய் உன் பொண்ணுக்கு நல்ல புத்தி வரணும்னு மறுபடியும் பிரதர்ஷனம் பண்ணிட்டு வா. போ போடிங்கிறல்ல, போ. வாங்க, நம்ம அப்படியே உட்காந்து பேசலாம்.
ஏய் பிளாக் போடு.
போச்சு.
என்ன கோதனி, ஃபர்ஸ்ட் ஷாட்லயே மிஸ் பண்ணிட்டியே. போ.
ஐயோ, என்ன தாத்தா கை லேத் மிஷின் மாதிரி நடுக்குது. எங்க ஒயிட்டை கரெக்டா பாக்கெட் பண்ணுங்க பாப்போம்.
எனக்கா கை நடுங்கிறது? என் எய்ம் எப்பவுமே அர்ஜுனன் எய்ம். இப்படி சூடு.
ரொம்ப thanks தாத்தா.
Thanks தாத்தா.
என்ன தாத்தா சேம் சைட் காயின் போட்டு இருக்கீங்க?
என் பேச்சு தானடா, எடுத்துட்டு போட்டுமே.
இப்ப பாரு, red coin.
Hello hello, wait பண்ணுமா. ரெட்டை போட்டா மட்டும் பத்தாது சார், ஃபாலோ போடுங்க.
கரெக்ட்,
ஃபாலோ தானே போடணும். எப்படி நம்ம கிட்ட இதெல்லாம் ஆகுமா? பாரு, ரெட் அண்ட் ஃபாலோ ஒரே ஷாட் முடிஞ்சது இல்ல?
இந்தா கொண்டு போய் கொடு.
அப்படிதான்.
ஸ்நாக்ஸ்.
என்ன ஸ்நாக்ஸ்?
முறுக்கு, சமோசா, அதிரசம்.
அவசரப்பட்டு முறுக்கு எடுத்துறாத, ஏற்கனவே உனக்கு 5 பல்லு மிஸ்ஸிங்கு, 6வது பல்லும் பல்கோசி ஆயிரும்.
தாத்தா பயப்படாம சாப்பிடுங்க, நான் தான் பண்ண, என் கையால பண்ண.
You are correct. Hi hi.
Thank you.
அம்மா நீ ஆடுமா?
தாத்தா
மிஸ் ஆயிடுச்சு.
கண்ணன், உங்களுக்கு?
your turn.
இல்ல வேண்டாம்.
தாத்தா முறுக்கு எடுத்துக்க வேண்டியதான்.
உங்க டர்ன்.
போடுறது
நல்ல வேளை வந்தனா, வந்து என் கூட பார்ட்னர்ஷிப் உட்காருனா. தாத்தா கண்ணா பின்னா விளையாடுறாருனா.
முடியவே முடியாது.
போல உட்காரு.
இல்ல நீங்க விளையாடுங்க.
கண்ணன் நல்ல பையன்.
என் கூட ஆடுறதுக்கு பயமா? பாக்கெட்.
எங்கடா கிளம்பிட்ட?
பக்கத்துல ஒரு சின்ன வேலைப்பா, 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.
சரி, வரும்போது பேங்க்ல ஒரு 50,000 டிராப் பண்ண வந்துடும். ஈவினிங் நான் கும்பகோணம் போறேன்.
சரிப்பா.
செக் புக் எடுத்துக்கல?
வண்டியிலே இருக்குப்பா.
Sir coffee.
காஃபி நல்லா இருக்கா சார்? நானே போட்டு கொண்டு வந்தேன்.
உன்னை பார்த்தா பரிதாபமா இருக்கியா? கியூர் ஆனதுக்கு அப்புறம் கூட உன்னை வீட்டில் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களே.
10 வருஷமா என்ன நடந்ததுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது சார். 12 வயசுல பார்த்த தங்கச்சி புள்ளையும் குட்டியுமா இருக்கா. அவ புள்ளைகிட்ட என்ன காமிச்சு பைத்தியக்கார மாமா வராரு, பைத்தியக்கார மாமா வராருங்கிறா. கொஞ்சம் கூட பிடிக்கல சார். இந்த வாழ்க்கையே எனக்கு சந்தோஷமா இருக்கு சார்.
ம், சரி நீ போ.
சரிங்க சார். வணக்கம் மேடம்.
வாங்க மேடம். கண்ணப்பனை பார்த்தீங்களா?
ம், பார்த்தேன்.
நேற்று நைட் ஒரு பண்ண கலவரத்தை வார்ட் பாய் சொல்லியிருப்பாங்களே.